அந்த டியூஷன் போகும்போது அந்த குழந்தை டியூஷன் போல அப்படிங்கும்போது, அந்த குழந்தை என்ன ஜட்ஜ்மென்ட்க்குள்ள நம்ம வருவோம். உனக்கு படிக்க பிடிக்க மாட்டேங்குது, சோம்பேறி, உனக்கு படிப்புல நாட்டம் இல்ல, உனக்கு அவ கூட ஆடணும், உனக்கு டிவி பார்க்கணும், ஏன் டியூஷனுக்கு போக மாட்டேங்கிறாங்கங்கிற அந்த விஷயத்த ஆராய்ச்சி பண்ணணும். அந்த குழந்தைய அந்த டியூஷன் மிஸ்ஸோட தாத்தாவே பிசிக்கலி அபியூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த நட்சத்திரத்துல பொறந்துட்டாலே இவங்களுக்கு இது ஒரு பாசிட்டிவிட்டி. நீங்க இதுல ட்ரை பண்ணுங்க எஜுகேஷனுக்கு.
கல்விய பொறுத்தவரைக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு 4 சுவத்துக்குள்ள ஒரு கம்ப்யூட்டர் மட்டும் வச்சுட்டு, இல்ல ஒரு மெஷின மட்டும் வேலை பண்ணியாச்சுன்னா, அந்த மாதிரியான துறை கேட்டைக்கு குடுக்கக்கூடாது. இவங்க எப்ப டீல் பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு. நீங்க எத்தன ஆயிரம் பேராலும் நீ பார்த்துக்கோங்க. கேட்டைக்கு ஒருத்தர் குளோஸா இருக்காங்கன்னா, உங்க ப்ரொஃபஷன்ல மட்டும் தான் ஃப்ரெண்டா இருக்க முடியும். ஸோ கேட்டைக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு வாட்டர் செக்யூரிட்டி சொல்லிக் குடுக்கணும். குழந்தைகளுக்கு. தேவையில்லாம தன்ன ப்ரூவ் பண்ணணும், தன்ன வந்து கெத்தா காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே போய் தேவையில்லாத ரிஸ்க்ல அவங்கள இறங்குறதுக்கு அனுமதிக்கக் கூடாது. ஆனா அந்த பயத்த போக்குறதுக்கு சில விஷயங்கள சேஃப்டி மெஷரோட பேரண்ட்ஸ் வந்து சொல்லிக் குடுக்கிறது அவசியமானது.
ம்.
2வது தேவையில்லாம அவங்களுக்கு ஒரு சீக்ரெட்டிவான எக்ஸ்போஷர் எங்கேயும் குடுத்துறக்கூடாது.
ஓகே.
ஒண்ணும் இல்லங்க. பசங்க வந்து புள்ளைகள தொடணும், புள்ளைங்க வந்து பசங்கள தொடணும்னு இல்ல. பெண்களால பெண்கள் அப்யூஸ் ஆகியும் பார்த்திருக்கேன். ஆண்களால ஆண்கள் அப்யூஸ் ஆகியும் நான் பார்த்திருக்கேன். சின்ன வயசுல அந்த குழந்தைங்க அந்த எக்ஸ்போஷருக்குள்ள போயிடுறாங்க. அப்போ நம்ம கேட்பாங்க, சிலர்லாம் கேட்பாங்க, மேம் ரேப் விக்டிம்ஸ்க்கு வந்து என்ன மாரி கர்மா இருக்கும்? அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி நாளைக்கு முன்னே அப்புறம் நான் க்ளூ ஒண்ணு குடுத்துட்டேன்னா கூட, நாளைக்கு அந்த நட்சத்திரத்துல இப்ப உங்க பொண்ணு பொறந்தது, உங்க பேத்தி பொறந்தது, உங்க புருஷன் வந்தாங்க, உங்க பொண்டாட்டி வந்தாங்கன்னா, நீங்க உங்க ரேப் விக்டிமாவே பார்ப்பீங்க.
ஆமா. நம்ம அந்த அப்படிதான் கண்ணோட்டமா இருக்கும்.
நாளைக்கு யாராவது ரேப் பண்ணிருவாங்களோ? நாளைக்கு யாராவது ரேப் பண்ணி நரகமா போயிரும் வாழ்க்கையில. So nature is not such predictable. மழை வரத பிரெடிக்ட் பண்றாங்க. எவ்வளவு தடவ அது வந்து பெர்ஃபெக்ட்டா இருக்காது. செகண்ட்ஸ்ல காத்து வந்து தூக்கிட்டு போறது கிடையாது. மழை வந்துட்டு இருந்ததுங்க. திடீர்னு காத்து அடிச்சனால அந்த மழை வந்து டைரக்ஷன் மாறி போயிருச்சு. என்ன பண்ண முடியும்? So nature is never completely under our control. We are under nature's control. So 2 விஷயங்கள்ல கேட்டை வந்து கவனமா இருக்கணும். 3வது வந்து அவங்க தோல்வி ஒத்துக்கிறதுக்கு வந்து சொல்லிக் குடுக்கணும். நீ ஃபெயில் ஆயிட்டியா? நீ தோத்துட்டியா? பரவால்ல, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். யாருக்கு ப்ரூவ் பண்ண போறோம்? யாருக்கு ப்ரூவ் பண்ணணும்? You know how to succeed. You know how to survive. ஏன்னா he is Devendran, she is Devendran. அதை மறந்துடக்கூடாது. They know how to conquer. They know how to acquire. They know how to gain power. They know how to gain authority. நம்ம இங்கிருந்து பயமுறுத்தி விடாம இருந்தாலே அவங்க ரொம்ப தெளிவா போயிட்டே இருப்பாங்க.
ட்ரூ.
அடுத்த விஷயம், அவங்கள ரெக்லெஸ்ஸா ரியாக்ட் பண்றதுக்கு அனுமதிக்கக் கூடாது. இன்ஸ்டன்ட்டா ரியாக்ட் பண்றதுக்கு, இன்ஸ்டன்ட்டா டிசிஷன் எடுக்கிறதுக்கு அனுமதிக்கக் கூடாது.
ம்.
நீ நாளைக்குள்ள சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. நீ இப்பவே சொல்லு. இன்னும் 1 ஹவர்ல சொல்லணுமாமா, இன்னும் 2 நாள்ல சொல்லணுமாமா. ஸோ இந்த விஷயத்தையும் பேரண்ட்ஸ் செய்யக்கூடாது. கேட்ட நட்சத்திரக்காரங்க வளர்ந்தவங்க இதை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, அவங்களும் அந்த இன்ஸ்டன்ட்டா செய்யற முடிவுகள் எதையுமே எடுக்கக்கூடாது. 1 மணி நேரத்துல சொல்ல சொல்றாங்களா? நான் 1 நாள் கழிச்சு முடிவு எடுக்கிறேன். ஒரு வாரத்துக்குள்ள டிசைட் பண்ணாம நான் 1 மாசம் கழிச்சு கூட டிசைட் பண்ணிக்கிறேன். இன்ஸ்டன்ட்டா எஸ், நோ சொல்லக்கூடாது. இன்னொன்னு கேட்டைக்கு எப்பவுமே யூனிவர்ஸ் வந்து ஒரு கம்யூனிகேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
அது ஸ்கார்பியனோட ராசிங்கிறனால they are closely aligned with divine conscious. எட்டாத இடத்துல virchigam இருக்கு. யாரும் ரீச் பண்ண முடியாத சீக்ரெட்டிவான ஒரு இடத்துல இருக்கு. So they know to read minds, they know to read energies. அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் புரியும். ரொம்ப சென்சிட்டிவான காதுகள், ரொம்ப சென்சிட்டிவான கண்கள், ரொம்ப சென்சிட்டிவான மூளை, ரொம்ப சென்சிட்டிவான இதயம். ஒரு உயிர் துடிக்குதுன்னா இவங்களுக்கு ஃபீல் ஆகும். அந்த உயிர் வந்து துடிக்குது, அந்த உயிர் ஏதோ சொல்லுது, அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அவன் ஃப்ராடு தான், அவன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இவன் நம்ம உட்காந்து நல்லா கேட்ட வந்து முன்னால் உட்காந்துன்னா நான் அலர்ட் ஆயிருவேன். ஏய் நான் உன்னை பற்றி படிச்சுட்டு நீ என்ன படிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு தான் எனக்கு மனசு சொல்லும். நீ என்ன உன் பொழப்ப முதல்ல பாரு, நான் வந்து உன்னை படிக்கிறது என் பொழப்பு, எனக்கு சர்வைவல், அதை சொல்லி நான் ஜீவனத்தை நடத்திட்டு இருக்கேன், நீ எதுக்கு என்ன படிச்சுட்டு இருக்க? மைண்டு சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஆனால் சொல்லாமல் நான் அனுப்ப மாட்டேன், இவ்வளோ நேரம் என்ன படிச்சுட்டு இருந்தீங்களா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு extremely knowledgeable, extremely capable of doing anything அப்படிங்கிற அந்த நட்சத்திரம். ஸோ அந்த நட்சத்திரத்தில் போய் நம்ம ஏர்ஜ் பண்ணுறது, புஷ் பண்ணுறது, ப்ரெஷர் பண்ணுறது அவங்களால ஹேண்டிலே பண்ண முடியாது.
ம்.
அவங்க ஹேண்டில் பண்ண முடியாத விஷயத்தை வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
என்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியல, மீறி அவங்க வந்து என்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியல, எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை வந்து பேரண்ட்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு கேட்ட நட்சத்திர குழந்தை இருக்குது, அவங்க அந்த குழந்தை வந்து பேரண்ட்ஸ் வந்து டியூஷன் போகணுங்கிறது கண்டிஷன் இருக்குல்லே பெஸ்ட் டீச்சரு. அப்போது அந்த டியூஷன் போகும்போது அந்த குழந்தை டியூஷன் போகல அப்படிங்கும்போது அந்த குழந்தை என்ன ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள நம்ம வருவோம், உனக்கு படிக்க பிடிக்க மாட்டேங்குது, சோம்பேறி, உனக்கு படிப்பில் நாட்டம் இல்லை, உனக்கு அவ கூட ஆடணும், உனக்கு டிவி பார்க்கணும், ஏன் டியூஷனுக்கு போக மாட்டேங்கிறாங்கங்கிற அந்த விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணணும்.
ட்ரூ.
அந்த குழந்தைய அந்த டியூஷன் மிஸ்ஸோட அப்பா தாத்தாவே ஃபிசிக்கலி அப்யூஸ் பண்ணியிருக்காங்க. 2-3 வயசு குழந்தைய, பிறந்த அந்த 3 வயசான குழந்தைய அப்யூஸ், அந்த குழந்தைக்கு அதை வெளியே சொல்லவே தெரியல. எப்போ சொல்லுது? 30 வயசுல வெளியே சொல்லுது. நான் டியூஷன் போக மாட்டேன்னு சொன்னேன், ஏன் போக மாட்டேங்கிற விஷயத்த கூட கேட்காம என்ன அடி அடி நான் அடிச்சு தான் நான் இப்போ டியூஷனுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோ விஷயங்கள் அந்த குழந்தை வந்து கோத்ரூ பண்ணியிருக்கு. ஸோ அப்போ இந்த இடத்துல மிஸ்டேக் யாரோடது பார்க்கணும். நமக்கு பெற்றவங்களுக்கும் சொசைட்டிக்கும் சில அவேர்னஸ் இல்லை. அந்த குழந்தைக்கு தேவையில்லாத ப்ரெஷர் போட்டிருக்காங்க. அந்த குழந்தை வந்து தோக்கணும், தோத்துட்டேன்னு யாரும் பார்க்கக்கூடாது, என்னை யாரும் பிட்டியாக பார்க்கக்கூடாது, நான் வந்து ஜெயிக்கிறவன், நான் வந்து அன்பீட்டபிள். ஏன்னா ஐராவதம் வந்து அன்பீட்டபிள். அப்போ அந்த தோக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளுகிட்ட ஒரு வல்னரபிளாக ஒரு விஷயத்தை கொடுத்தா அதை கட்டி காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருப்பாங்க.
ஆமா.
தான் தோக்கலை, அப்போ எது வரைக்கும் சாகிற வரைக்கும் நீ தோக்கலைங்கிறத ப்ரூவ் பண்ணிகிட்டே இருப்பியா? அப்போ என்ன பண்ணுவாங்க, டெண்டன்சி வந்து I leave every thing. அப்போதான் செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் மோடுக்குள்ள அந்த வண்டி ஆன் ஆகும்.
ம். நெறைய சூசைடல் தாட்ஸ் வரும்.
தன்னைத்தானே தன்னைத்தானே அழிச்சிக்கிற அளவுக்கு அந்த செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் மோடுக்கு போவாங்க. ஆனால் நான் எப்போவுமே சொல்கிறது தான், என்னைக்கு கேட்டை வந்து virchigam வந்து செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் மோடுக்குள்ள போகுதோ அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட ஃபேஸ் அவங்க தாண்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களோட லைஃப்பை பார்த்தீங்கன்னா அவங்க பரம்பரையில் யாருமே அந்த இடத்த தொட்டிருக்க முடியாது. யாருமே அந்த மாதிரி ஒரு நேமை ஃபேமே அவங்க கெயின் பண்ணிக்க முடியாது. ஆனால் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை அவங்க எதிர்கொள்ளணும். அந்த எதிர்கொண்டு கடந்து வர நேரத்தில் யாராவது ஒரு டிவைன் சோல் அவங்களுக்கு கைடு பண்ணணும். வருவாங்க. ரொம்ப ரேர் சிலர் வந்து அதையும் தட்டி கழிச்சிருவாங்க. எனக்கு அதுவும் தேவையில்லைன்னு தட்டி கழிச்சிருவாங்க. ஸோ என்றைக்குமே வீட்டில் ஒரு கேட்டை இருக்கு, ஒரு குழந்தை இருக்குது, ஒரு டீனேஜ் குழந்தை இருக்கான், ஒரு பையன் இருக்கான் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, some family member be as a divine angel. Anything you can share to me, anything you can come and tell to me, I don't judge யூங்கிறத வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து அவங்க புரிய வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்க கோத்ரூ பண்ணுற விஷயங்கள் அவ்வளோ.
ஓகே.
அவங்களால யாரையும் யாரை நம்புறதுன்னு தெரியாது, யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாது. அதான் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள கை தூக்கி விடணும்னு நினைக்கிறவங்களையே அவங்க கையை தட்டி விட்டுருவாங்க.
True.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற ரக்தி அடைஞ்சிருவாங்க. டேய், உன்னை நான் காப்பாத்த வந்திருக்கேன், உனக்கு நான் கை தூக்கி விட வந்திருக்கேன். ஆனா நீ என்ன பண்றேன்னா, என் கையை தட்டி தட்டி விட்டுட்டு என்னையே நீ அசிங்கமா பேசுற. ஏன் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து அந்த செக்யூர்டா அவங்க ஃபீல் பண்ணவே மாட்டாங்க. அந்த செக்யூரிட்டி கொடுக்கறது எப்போன்னா, டே ஒன்ல இருந்தே அவங்களுக்கு அதை ஃபீல் பண்ண வச்சிருக்கணும். Always you are being guided by someone, always you are being guarded by someone சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு எனர்ஜி புரிய வச்சிடணும்.
ஓகே.
பெரியவங்க வந்து நாத்திகனா வந்துட்டு சாமி இல்லை, கடவுள் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா அவங்களுக்கு வேற அந்த ஹோப்பே கிடைக்காது. ஏன்னா மனுஷன் இல்லைங்கிறது அந்த சின்ன குழந்தைங்க சின்னதுலேருந்து அவங்க ரியலைஸ் பண்ணிடுவாங்க. I don't have any proper friend, I don't have anyone to share anything, யாருமே உண்மையா இல்லை, யாருமே நம்பிக்கையே இல்லைங்கிறது அவங்க டிஃபால்ட்டாக உணர்ந்துட்டே வருவாங்க. ஏன்னா நீயே மிஸ்டிக்கல், உன்னை பார்த்தா எல்லாரும் பயந்துக்கிறாங்க. நீயே வந்து மிஸ்டேக்காக இருக்க, பெர்முடா ட்ரையாங்கிள் மாதிரி இருக்க. நீ எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு தெரியாது, நீ எப்போ எந்த விஷயமா பார்க்குறது உனக்கு மறக்கவும் தெரியாது, உனக்கு மன்னிக்கவும் தெரியாது.
ஆமா.
நீ எல்லாமே கேரி ஃபார்வர்ட் பண்ணிகிட்டே இருக்க. ஸோ இன்னொன்று கேட்டையில் ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, அவங்கள மீறி ஒரு ஜெலஸ் உள்ள வந்துடும். ஏன்னா கேட்டைக்கு அப்படியே டே ஒன்லேருந்து வரும், டே ஒன்லேருந்து வரும்.
இது எப்போ வரும்? எஜுகேஷன் டைம்ல வருமா? இல்லாட்டி மேரேஜ் டைம்ல?
கேட்டை ஒரு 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 ஆணோ ஒரு பொண்ணோ கேட்டையா இருக்காங்கன்னா அவங்க ரெண்டு விஷயத்தை தவறாமல் செய்வாங்க. ஒன்று, அவங்க யாராவது ஒருத்தர் டார்கெட் வச்சிருப்பாங்க, அவங்கள போட்டியை வச்சிருப்பாங்க. அந்த டார்கெட்டை நோக்கி தான் அந்த டார்கெட்டை பீட் பண்ணுறதே அவங்களோட ஒரே நோக்கமாக இருக்கும். ரெண்டாவது, வேற யாராவது ஒருத்தர் அவங்கள டார்கெட்டாக வச்சிருப்பாங்க. நம்மளை அந்த கேட்டை வந்து டார்கெட்டாக வச்சுட்டு ஒன்றை பீட் பண்ணுறதா என்னோட ஒரே குறிக்கோளாக வச்சிருந்தா இன்னைக்கு நான் பீட் பண்ணிட்டேன்னு போவாங்க. இந்த ரெண்டுமே கேட்டை வந்து கோத்ரூ பண்ணுறாங்க. இவங்க ஒருத்தர் டார்கெட்டாக வைக்கிறாங்க, இவங்களை யாரோ ஒருத்தர் டார்கெட்டாக வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னா கேட்டைக்கு ஆப்போசிட் இருக்கிறது ரோகிணி.
ஆமா.
சந்திரன் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுற நட்சத்திரம். கேட்டையால் அதை ஏற்றுக்கவே முடியாது. I am the eldest of all, நான் தான் எல்லாத்தோட எல்டஸ்ட். அது என்ன ரோகிணிக்கு மட்டும் ஸ்பெஷல் ப்ரையாரிட்டி, ரோகிணி மட்டும் எப்படி உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு? அப்போ இந்த சந்திரன் வந்து இருக்கலே ஏமாத்துக்காரன். சந்திரன் எப்பேற்பட்டாலும் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மதி எல்லாரையும் ஏமாத்தி எல்லாரும் டீலும்.
ஆமா.
நம்ம வந்து சனியை திட்டிட்டு இருக்கோம், ராகு திட்டிட்டு இருக்கோம், கேது திட்டிட்டு இருக்கோம். உண்மையாலுமே கல்பிரிட் வந்து சந்திரன். அந்த சந்திரன் கேட்டையில வந்து நீ virchigam த்துல வந்து நீச்சமாகுது. அப்போ அவங்க எவ்வளோ எமோஷனலி வல்னரபிள் இருப்பாங்க. அப்போ இவங்க வந்து அந்த ரோகிணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அந்த ஏழாம் பாத்துல இருக்கிற ரிஷபத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அசட்ஸ் பாரு, அவங்களுக்கு இந்த மெட்டீரியலிஸ்டிக் கம்ஃபர்ட் பாரு, அவங்களுக்கு அந்த பேங்க் ரிசோர்ஸஸை பாரு, பேங்க் பேலன்ஸை பாரு, அவங்களோட ஃபேமிலி லைஃப்பை பாரு, அவங்களோட குடும்ப ஸ்ட்ரக்சரை பாரு. இவங்க சின்னதுலேருந்து அந்த ஸ்ட்ரக்சர்லெஸ் ஃபேமிலியில் பிறந்து பிறந்து அந்த ஸ்ட்ரக்சரோட இருக்கிற விஷயமெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு பொறாமையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கத்தில் அது ப்ளஸ், இன்னொரு பக்கத்தில் மைனஸ். என்னன்னா அது பொறாமை ஹெல்த்தியாக இருக்கிற வரைக்கும், அது பொறாமையாக இல்லாமல் அது இவங்க டார்கெட்டாக வச்ச வரைக்கும் they create that community, they create that society, they create that safe and secured environment. அதுக்கான சாதகமான ஒரு நபர்கள் கூட இல்லை, அது வல்னரபிளான இன்னும் எரிய நெருப்புல இறத்தி ஊத்துற ஆளுகளா இருந்தாங்கன்னா they go to destruction போடும். ஸோ அந்த பொறாமைக்குள்ள கேட்ட வந்து ரொம்ப ஈஸியாக விழுந்துடுறாங்க. ஸோ இதை வந்து பொறாமையாக பண்ணாமல் ஒரு ஹெல்த்தியான ஒரு competition, Indran is meant for competition. அப்போ அது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு காம்படிஷனாக, தன் தகுதிக்குட்பட்ட காம்படிஷனாக போய் பார்த்து இது பண்ணணும். யானை போய் ஒரு மதில் சுவரை வந்து இப்படி சொடக்கு போட்டு இப்படி தட்டுதுங்கிறதுக்காக நம்ம போய் டங்கு டங்குன்னு அந்த செவுத்துல போய் மண்டையை முட்டிக்க கூடாது. யானை பலம் வேற, நம்ம பலம் வேற.
ஓகே.
ஐராவதமே நம்ம கண்ட்ரோல் இருந்தாலும். ஸோ இந்த சில விஷயங்கள் பேரண்டிங்க்கு ரொம்ப முக்கியமானது. படிப்பை பற்றி கேட்டீங்க.
எஸ். எஜுகேஷன்னா இப்போ பேரண்ட்ஸ் வந்து என் குழந்தைய நான் எந்த எஜுகேஷன் மோட்ல கொண்டு போகலாம்? லைக் ஸ்போர்ட்ஸா, இன்ஜினியரிங்கா, டாக்டராங்கிறது சுய ஜாதகம் பேசும். அது ஒரு விஷயம் இருந்தாலும், இந்த நட்சத்திரத்தில் பிறந்துட்டாலே இவங்களுக்கு இது ஒரு பாசிட்டிவிட்டி, நீங்கள் இதில் ட்ரை பண்ணுங்கள் எஜுகேஷனுக்கு. அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருமணம்னா இந்தந்த நட்சத்திரங்களை பேர் பண்ணுங்க, அவங்களுக்குள்ள பிரிவினை இருக்காது, ஜெலஸ் இருக்காது, போட்டி பொறாமை இருக்காது. இந்த
போட்டி இல்லாமல் கேட்டை இல்ல. ஸோ இது வந்து <laughs> இந்த ஒரு பாயிண்ட் வந்து தள்ளி வைக்கப்பட வேண்டிய விஷயம்.
ஓகே. ஸோ பாசிட்டிவான ஸ்டார்ஸ்னால் என்ன, கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த மாதிரி என்ன திருமணத்தை பொறுத்தவரைக்கும்?
கல்வியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு 4 சுவத்துக்குள்ள ஒரு கம்ப்யூட்டர் மட்டும் வச்சுக்கிட்டு, இல்லை ஒரு மிஷினை மட்டும் வேலை பண்ணியாச்சுன்னா, அந்த மாதிரியான துறை கேட்டைக்கு கொடுக்கக்கூடாது.
ஓகே. சாஃப்ட்வேர் ஜாப் முக்கால்வாசி இது பண்ணிக்கலாம்.
டெக் என்ஜினியரிங் கிடையாது. கேட்டை வந்து என்ஜினியரிங் கிடையாது, டெக்னிக்கல் ஜாபும் கிடையாது. அவங்களுக்கு வந்து அவங்களே புது புது விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. லைஃப்ல நிறைய வித்தியாசம் கிடைச்சிட்டு இருக்கனால மேக்ஸிமம் அவங்களுக்கு வந்து சொசைட்டியோட பிளெண்ட் ஆகிற மாதிரி, பப்ளிக்கோட பிளெண்ட் ஆகிற மாதிரி, பொதுஜனத்தோட போய் கலந்துடணும். ஸோ அந்த மாதிரி கல்வி தான், என்ஜினியர் கிடையாது. அது மட்டும் தெளிவாக டெக்னிக்கல் டெக்னீஷியன் கிடையாது கேட்டேன்.
ஓகே.
அது வந்து புதனுடைய ப்ராமினென்ட்டான எனர்ஜி. அங்கே செவ்வாய் வந்துருச்சு. அந்த செவ்வாயோட காரத்துவத்தையே அந்த புதன் வந்து இன்டலெக்சுவலாக தான் தொடும். அது எல்லாமே அவங்களோட மூளை தான். அதில் எஸ்பெஷலி நிறைய பேர் நான் என்ன பார்த்துருக்கேன்னா, ஃபர்ஸ்ட் தம் ரூல் எடுத்துக்கோங்க, என்ஜினியர் கிடையாதுங்கிறத முதல்ல பப்ளிக் முடிவு பண்ணிக்கலாம்.
ட்ரூ.
ரெண்டாவது, காம்படிட்டிவ் எக்ஸாமில் போய் குழந்தையில தள்ள வேண்டாம். எங்கெல்லாம் போட்டித் தேர்வுன்னு ஒன்று நடக்குமோ அந்த இடத்துல இப்போ சிஏ போட்டித் தேர்வு, நீங்கள் அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
அங்கே போக வேண்டாம்.
ஆனால் நார்மலாக கேட்டை பார்த்தீங்கன்னா உள்ள கீழே வரலூட்டு எண்ணிட்டு இருப்பாங்க. 99% நான் பார்த்துருக்கேன். எங்கே விட்டேன் அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல புதன் போய் எங்கே நான் நிற்கிறேன் அப்படின்னே தெரியாம புதனே போய் நின்று இருக்குது. ஸோ மேக்ஸிமம் அவங்க மேக்ஸில் வந்து 90% நான் வந்து வீக்கனாகி பார்த்துருக்கேன். மீறி அந்த 10% மேக்ஸில் எப்படி வராங்கன்னா, அதை ஒரு போட்டியை வச்சு அந்த மேக்ஸை மனப்பாடம் பண்ணி எழுதுற நபர்களாக இருப்பாங்க.
புரிஞ்சு எழுதாம மனப்பாடம் பண்ணு.
அந்த அந்த பிக்சர் அப்படியே கண்ணுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. அப்படியே கொண்டு அந்த பிக்சர் அங்கேயே போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அந்த மேக்ஸை கூட அவங்க அப்ரோச் பண்றாங்க. அப்போ போட்டித் தேர்வுகளை கொண்டு போய் வைக்க அவங்கள விடாதீங்க. ப்ளஸ் இது அதாவது அந்த மேக்ஸ்ல இப்போ வருதுங்களே, இது தொட்டா 1 மார்க்கு, சரி பரவாயில்ல நான் தப்பா தொட்ட மார்க் போனால் போதுன்னா, நீ தப்பா தொட்டேன்னா மைனஸ் மார்க். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து தேவையில்லாத ப்ரெஷர் போடும். அப்போ இந்த அவங்கள வந்து அன்னப்போஸ்டாக ஓட விடணும். எங்கெல்லாம் போட்டி இல்லையோ, இல்லைன்னா கூட இங்கே போட்டி இருக்குன்னே குழந்தை சொல்லக்கூடாது. நீங்கள் கூட்டிகிட்டு போங்களேன், நீங்கள் ஒரு பெரிய மராத்தனுக்கே கூட்டிகிட்டு போங்க, நீங்கள் ரிலே ரேஸ்க்கே கூட்டிகிட்டு போங்க, 500 மீட்டர்ஸ் கூட்டிகிட்டு போங்க. அந்த கேட்டையை நீங்கள் கூட்டிகிட்டு போய் உங்கள் குழந்தை நிற்க வைங்க. நீங்கள் உங்க கூட இவங்களாம் ஓடுறாங்க, உனக்கு இங்கே கப்பு இருக்குனாலும் சொல்லவே சொல்லாதீங்க. உன்னால் எவ்வளோ முடியுமோ நீ ஓடி காட்டு, நான் பார்க்குறேன்னு மட்டும் சொல்லுங்கள். எல்லாத்துக்கு முன்னாலும் அந்த குழந்தை தான் போய் முன்னால் நிற்கும். ஆனால் ஒன்ஸ் உங்க கூட இந்த 5 பேர் வராங்க, அவங்களோட நீ பெஸ்ட்டாக ஓடுன்னு சொன்னீங்கன்னா அங்கேயே அவங்க ஆஃப் ஆயிடுவாங்க. ஏன் அப்படின்னா என்னோட இமேஜ் அங்கே போயிடும், நான் தோத்துருவனோ.
ஆமாம்,
ஏன்னா இந்திரனோட அந்த பயம் அந்த கேட்டக்குள்ள இருக்கும்.
அக்செப்ட் பண்ணிக்க முடியாது தோல்வியை.
ஒருவேளை நான் தோத்துருவனோ, தோத்தா அதை வந்து அவங்களால அக்செப்ட் பண்ணவே முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த காம்படிஷன் எக்ஸ்போஷர் வந்து கொடுக்கக்கூடாது. இன்னொன்று, அவங்க இனிஷியலாக சில வளர்ற வரைக்குமே அவங்க கம்யூனிகேஷனில் அவங்களுக்கு பயம் இருக்கும். The way of speaking, the way of Thinking, the way of expressing self, இது எல்லாமே அவங்க நிறைய ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா virchigam த்தில் இருக்கிறனால அவங்களால தெளிவாக வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியாது. அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது ஏதோ ஒரு விஷயம் அவங்கள வந்து மண்டக்குள்ள குழப்பி விட்டுரும். அவங்க என்ன சொல்ல வந்தோங்கிறதே அவங்களுக்கு மறந்து போயிடும். அந்த இடத்துல புதன் வந்து ரொம்ப வல்னரபிள். அதை அவங்க ஓவர் கம் பண்றதுக்கே அவங்களுக்கு வந்து மிடில் ஏஜ் வரும். அந்த மிடில் ஏஜ் வர்ற வரைக்கும் பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு டைம் கொடுக்கணும். எல்லாரையும் பார்த்து சூடு போடக்கூடாது. பாரு அவங்க எந்த பையன் என்ன பண்றான், இந்த பொண்ணு என்ன பண்றான்னு சொல்லி அந்த ப்ரெஷரை வந்து அந்த குழந்தைகிட்ட திணிக்கக்கூடாது. ஸோ நோ போட்டித் தேர்வு. மீறி மேம் இல்லைங்க மேம், என் பையன் எம்பிபிஎஸ்ங்க மேம், இது ஐபிஎஸ்ல வந்து 8th rank ma'am, 10th ரேங்க்குங்க ma'am. நான் நட்சத்திரத்தை பற்றி மட்டும் பேசுகிறேன். லட்சத்தில் ஒரு குழந்தை அப்படி வரலாம். Not all கேட்டை நட்சத்திரம் பவர்ஃபுல்லான இடத்துக்கு வருவாங்க.
ம் ம் ம்.
ஆனால் மேக்ஸிமம் அவங்கள ஃப்ரீலான்சர் மாதிரியான துறையில தான் சேர்த்தணும். தேவை இருந்தால் நீ வெளியே வேலைக்கு போகலாம், கொஞ்ச நாளைக்கு நீ வெளியே போய் வேலை பண்ணலாம், இல்லைன்னா நீ அதே தொழிலை சுயமாக செய்யலாம்.
ம்.
அந்த மாதிரியான துறையை தான் கேட்டைக்கு தேர்ந்தெடுக்கணும். Anything regarding food and water, anything that deals with society, anything that deals with mind, anything that deals with research, யாருக்கும் புலப்படாத விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணுறது, அது அறிவியலில் கூட இருக்கலாம். நான் நிறைய ambulance driver, forensic people, detective, cyber crime, cyber செக்யூரிட்டியில் வேலை பண்ணுறவங்க, மார்ச்சுரியில் இருக்கிறவங்க. ஸோ இதெல்லாம் வந்து யாருமே நினச்ச சில விஷயங்களை வந்து அந்த இடத்துல நினச்சி பார்க்க முடியாது. மற்றவங்களால அந்த இடத்துல இருக்கிறத நினச்சி பார்க்க முடியாது. ஆனால் மற்றவங்களால இருக்க முடியாத இடத்துல இவங்களால இருக்க முடியும். ஏன்னா அவங்க வளர்ந்ததே மற்றவங்களால வளர முடியாத இடத்துல தான்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஏரியாவும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அங்கேயும் எங்கேயுமே போட்டித் தேர்வுன்னு ஒன்று இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கனாலே அந்த குழந்தைங்க they will grow very comfortably. Engineer இல்லைன்னு சொல்லி ஒரு பார்ட்டி கழிஞ்சு போச்சா? நீங்கள் போட்டித் தேர்வில் விடாதீங்கன்னா எம்பிபிஎஸ் போய் ப்ரெஷர் போட மாட்டீங்களா? விளையாட்டு போல எழுதுறா, வந்த எம்பிபிஎஸ் வரலைன்னா ஹோமியோ போய்க்கலாம், அதுக்கு வரலைன்னா சித்தா போகலாம். ஏன் எவ்வளோ துறைகள் இருக்கு, எதுக்குமே இந்த ஒரு ப்ரெஷரை போய் குழந்தை இப்போ நீ ஆள பிறந்தவ சொல்லும் போது அந்த குழந்தைய அப்படிதான் வளர்த்தணும். நீ ஆள பிறந்தவ, நீ வந்து அன்பீட்டபிள். அந்த எக்ஸாம்பிளோட நம்ம கொடுக்கணும் அந்த குழந்தைக்கு. அன்பீட்டபிள் எனர்ஜி you are. நீ எதுக்கு அப்புறம் போய் கவலைப்படுற? அவங்க கூட போட்டி போட்டு அவங்க நீ தோத்துட்டேன்னு சொல்ல நீ தோத்துட்டியா?
மென்டலி அவங்கள ஸ்ட்ராங் பண்றது.
இந்த பேரண்டிங் பேரண்ட்ஸுக்கு ரொம்ப அவசியம். அவங்க அதை கரெக்டாக குழந்தைக்கு கொடுத்தா மட்டும்தான் they can very successfully survive. ரிலேஷன்ஷிப்பை பற்றி கேட்டீங்க. நார்மலாகவே அவங்களுக்கு வந்து ட்ரஸ்ட் இஷ்யூஸ் ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
யாரை நம்பணும்? ஏன்னா நிறைய பேர் சின்னதுலேருந்து குழந்தையா இருக்கும்போது நிறைய பேர் நம்புவாங்க. இவங்க இருக்கிற மாதிரியே அவங்க அன்கண்டிஷனலாக அவங்க மற்றவங்க இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. அது ஃப்ரெண்டாக கூட அவங்களுக்கு அது ரிட்டர்னில் கிடைச்சிருக்காது. இவங்களுக்கு இன்னொன்று நான் சொன்ன மாதிரி அந்த நான் சீஃப், நான் எல்டர், ரெஸ்பெக்ட் மீங்கிற அந்த டிஃபால்ட் குவாலிட்டி இருக்கும். ஏழாம் பாவம் ரோகிணி வந்துருச்சு. ஸோ இப்போ யாரையாவது அவங்க பார்க்குறாங்கன்னா அவங்கள பீட் பண்ணுறதுக்குன்னு இன்னொரு நபர் அங்கேருந்து வருவாங்க. இப்போ எனக்கு நீ ஃப்ரெண்டு அப்படின்னா உன்னை என்கிட்ட தட்டி பறிக்கிறதுக்குனே ஒரு போட்டியாள் வருவாங்க, அங்கேருந்து வருவான். அது வந்தாச்சுன்னா இவங்க வந்து வீக்கன் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. இதுவே நான் உங்க கூட இப்போ எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான்னு நினச்சேன், எனக்கு அவன் தான் ஃப்ரெண்டுன்னு நினச்சேன், பார்த்தா அவன் அவன் கூட பேசிட்டு இருக்கான், இவ அவன் தான் டீம்ல போய் சேர்ந்துட்டா. ஸோ அங்கிருந்தே இவங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ close friendship circle, close network circle எல்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். இவங்க எப்போ டீல் பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கு, நீங்கள் எத்தனை ஆயிரம் பேராலும் நீ பார்த்துக்கோங்க, கேட்டைக்கு ஒருத்தர் க்ளோஸாக இருக்காங்கன்னா அவங்க ப்ரொஃபஷனில் மட்டும்தான் ஃப்ரெண்டாக இருக்க முடியும்.
பர்சனலா இருக்க முடியாது.
ஒரு இல்லை ஒரு கம்யூனிட்டியில் அவங்க ஒரு போஸ்ட்டில் இருப்பாங்க, அவங்க ஒரு போஸ்ட்டில் இருப்பாங்க, அந்த கம்யூனிட்டி வெல்ஃபேருக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. இந்த மாதிரி மட்டும் தான் உங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளுக்குள்ளே வர முடியும். ஸோ ரெண்டாவது எந்தெந்த நட்சத்திரங்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க.
பார்ட்னர்ஷிப்க்கு.
கேட்டைக்கு ரோகிணி தவிர்க்கணும். மேட்ச் மேக்கிங்ல ஃபர்ஸ்ட் தம் ரூல், ரோகிணியில் ஆணுக்கு லக்னமோ சந்திரனோ லக்னாதிபதியோ தூக்கி வெளியே வச்சிருங்க. அனுஷத்தை தவிர்க்கணும். லக்னமோ சந்திரனோ லக்னாதிபதியோ இருந்தால் அந்த பக்கம் தூக்கி வச்சிடலாம். இவங்களுக்கு ஆல்ரெடி சந்திரன் வந்து வீக்கான ஆளு. ஸோ அந்த இடத்துல ரோகிணி வந்து சந்திரன் உச்சமடைகிற நட்சத்திரம். அப்போ என்ன பண்ணுன்னா, இங்கே நான் டென்ஷன் ஆகி ப்ரெஷரில் நான் வந்து என்னால் தாங்கவே முடியாத அழுத்தத்தில் இருக்கேன், நீ எவ்வளோ விவரமாக இருக்க. கேட்ட ஃபர்ஸ்ட்டு கேட்குற கேள்வி வந்து ஸ்பௌஸை பார்த்து அவன் ரோகிணியாவே இல்லாட்டியுமே கேட்டால் தான் கேட்கும். ஏன்னா ஏழாம் பாவம் ரிஷபம், ரிஷபம் என்றைக்குமே தெளிவு.
ம்.
சந்திரன் உச்சமடைகிற நட்சத்திரம். இங்கே இந்த மாதிரி சலனம் கிடையாது. அப்போ அவங்க யாரை பார்த்தாலுமே நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன், நீங்கள் எல்லாம் ஜாலியாக இருக்கீங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. அப்போ டேரெக்டாகவே நீங்கள் ரோகிணி கட்டி வச்சீங்கன்னா
அவ்வளோதான்.
அது வந்து டே ஒன்ல இருந்து அதை offence defence offence defence offence டிஃபென்ஸ்னே அந்த மோடு போக ஆரம்பிச்சிடும். அது எப்போ தசாபதி கோச்சாரம் போச்சோ, 5 வருஷமோ 5 நாளோ 10 வருஷமோ 15 வருஷமோ மேரேஜ் வந்து டிஸ்போஸ் பண்ணிடும். அதே மாதிரி அனுஷத்தையும் சேர்த்தக்கூடாது. ஏன்னா இது வந்து இன்ஸ்டன்டாக ஒரு விஷயத்தை நடக்கணும்னு செய்யறது. சனி அனுஷம் வந்து சனியோட நட்சத்திரம். ஏற்கனவே அனுஷமே வல்னரபிளாக இருக்கும் virchigam த்தில் இருக்கும்போது. நான் வந்து எவ்வளோ பொறுமைசாலி, நான் வந்து ஒரு விஷயம் நடக்கணும்னா எவ்வளோ பொறுமையாக இருப்பேன், நான் சனியோட நட்சத்திரம் வந்து virchigam த்தில் வந்து உட்காந்துருக்கேன். நான் இங்கே வந்து எல்லாமே ஒரே பீதியாக இருக்குது, ஒரே கிளியாக இருக்குங்கிற மாதிரியான ராசியில வந்து நான் உட்காந்துட்டேன். ஸோ அனுஷமே அங்கே கம்ஃபர்டபுள் இல்லை. அப்போது இந்த சனியோட நட்சத்திரத்தை இந்த புதனுடைய இந்த நட்சத்திரத்தோட virchigam த்தில் இருக்கிற இந்த புதனோட நட்சத்திரத்தோட இணைக்காம இருக்கிறதும் நல்லது. ஸோ
சனிக்கான பாக்கி 2 நட்சத்திரத்தையும் சேர்த்துக்கலாமா? இல்லாட்டி அது பாசிபிள்?
அனுஷத்தை தவிர்த்துட்டாலே போதுமானது.
ஓகே.
ஏன்னா பூசம் மூணுமே நீர் ராசி.
ஆமாம்.
சனியோட நட்சத்திரங்கள் இருக்கிறது மூணுமே நீர் ராசி தான். பூசம் கடகத்துல இருக்கு, உத்திரட்டாதி மீனத்துல இருக்கு. ஸோ எமோஷனலி 3 பேருமே வல்னரபிள் தான், பிரச்சனை இல்லை. ஆனா அனுஷம் மட்டும் என்னன்னா அந்த பவர் அண்ட் அத்தாரிட்டி ரொம்ப சுப்பீரியாரிட்டி ரொம்ப ஜாஸ்தி. virchigam த்துல இருக்கிற சனிங்கிறனால இவங்களோட கோல் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். இவங்களாம் சென்டிமெண்டலா பேசி டைலாக் பேசிருப்பாங்க. அனுஷம் வந்து வேலையை பத்தி தான் கவலைப்பட்டுட்டு இருக்கும், தொழிலை பத்தி தான். பூசம் அப்படி கிடையாது, கடகத்துல வீட்டுக்குள்ள போய் உட்காந்துட்டு இருக்குது, நர்ச்சர் பண்ணிட்டு இருக்கு. மீனத்துல இருக்கிறது வந்து கழுவுற மீன்ல அப்படி நழுவுற மீனா போயிடும்.
கேரிங்.
ஸோ அந்த உத்திரட்டாதி வந்து அப்படியே எஸ்கேப் ஆயிரும்.
அங்கேயும் பிரச்சனை வராது.
அப்ப அந்த இடத்துல வல்னரபிள் பெருசா இருக்காது.
ம்.
அதை ட்ரிகர் பண்றது அனுஷமா மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை ஒன்றை மட்டும் தவிர்த்தாலே போதுமானது.
ஓகே. இது பார்ட்னரை பொறுத்த வரைக்கும். இப்போ லைஃப் டைம் வந்து கேட்டையில் பிறந்தவங்க இந்த மாதிரி ஒரு சிம்பிள்ஸை நீங்கள் லைஃப் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் மெஷராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்னீங்க இவங்களுக்கான ஃப்ளவர் மெடிசன்ஸ் ஏதாவது அவங்க மைண்டை காம் பண்ணுறதுக்கு, ஒரு பார்ட்னர்ஷிப்குள்ளே பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணிக்கலாம்?
கேட்டையோட மெயின் சிம்பிள் அப்படின்னாலே யாராவது ஒருத்தர் அவங்க லைஃப்ல வந்து ஏதோ ஒரு எனர்ஜி விஷயத்த கொடுப்பாங்க. அது சின்னதுல பெற்றவங்க கொடுத்த தாயத்தா இருக்கலாம், யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு குருமார்கள் கொடுத்த ஒரு குச்சியா இருக்கலாம். ஏதோ ஒரு எனர்ஜைஸ்டு ப்ராடக்ட் கேட்டையை தேடி வரும். யாரோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு வயசுல எப்பவுமே வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா அவங்க அதை பொக்கிஷமா பயன்படுத்திக்கணும். அது நீங்க ஒண்ணுமே இல்லைன்னு நம்பாட்டியும் பரவாயில்ல, இது ஒண்ணுமே கிடையாது சும்மா ஏமாத்திட்டு போயிருக்கேன் பரவாயில்ல, but some mystical product Kettai will receive. எது ரிசீவ் பண்ணாலும் பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். இவங்க கைக்கு வந்தோன்னே அது எனர்ஜி ப்ராடக்டாக மாறிடும்.
They can energise. ரெண்டாவது கேட்டை அப்படின்னாலே ஒரு சிம்பிள் வந்து அம்ப்ரெல்லா,
குடை.
குடை. அப்போது கேட்டை இருக்கிற வீட்டில் மேக்ஸிமம் கூட பிரச்சனை வரும். குடை காணாமல் போயிட்டே இருக்கும், குடை பிஞ்சுக்கிட்டே இருக்கும். எவ்வளோ தடவை பிஞ்சாலும் பரவாயில்ல, அவ்வளோ தடவை ரீப்ளேஸ் பண்ணுங்க. நீ தானே கேட்ட, என் பையனுக்கு என்ன, என் பொண்ணுக்கு என்ன, அது உடஞ்ச உடஞ்ச உடனே நான் ஒட்ட வச்சு போகிறேன். நோ, நீங்கள் ஒரு வீட்டில் கேட்ட ஒரு ஆள் இருக்கனால அந்த வீட்டில் உடஞ்ச கூட வைக்காதீங்க. குடை உடஞ்சா ரிப்பேர் பண்ணிடுங்க. ஓட்ட கூடையே வைக்கக்கூடாது. எந்த ஒரு டேமேஜ் ஆன கூட வைக்கக்கூடாது. Because அவங்களோட கேட்டையோட அந்த இது சொன்ன மாதிரி protection, they protect self, they always try to protect self, they always try to protect people around them, the lifes around them. தேவேந்திரனோட வேலையே அதுதான். தேவர்களையும் பாதுகாக்கணும், மற்ற எல்லாரையும் பாதுகாக்கணும்.
தன்னையும் பார்த்துக்கணும்.
பிரச்சனைனா யாரு காலில் வேணாலும் போய் தேவேந்திரன் விழுவாப்புல, காப்பாத்தி மட்டும் விட்டுரு.
ஆமா.
அதுக்காக எங்க வேணாலும் தேவேந்திரன் போய் விஷ்ணுவோட சரணாவாப்புல, சிவன்ட சரணாவாப்புல, பிள்ளையார்ட்ட போவாரு, பிரம்மா கிட்ட போவாரு. ஆனா உன்னை பாதுகாத்துருவாங்க, அந்த கம்யூனிட்டி வந்து பாதுகாத்துருவாங்க. ஸோ அந்த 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 பாதுகாப்புக்கு உண்டான ஷெல்டருக்கு உண்டான ஃபர்ஸ்ட் சிம்பிளே கொடை தான், டென்ட்டு தான்.
ம்.
ஸோ அதுக்காக உடனே கொடை வாங்கி வைக்கணுமா அப்படின்னு வாங்கி வச்சோன்னு தப்பு இல்லை. ஏன்னா பெரிய ஒன்றும் கொள்ளை, இப்போ இந்த கொள்ளை பணம் இல்லையே அது.
தப்பு கிடையாது.
ஸோ ஒரு கொடை வந்து சிம்பிளாக வச்சுக்கலாம். ரெண்டாவது தாயத்து, எனர்ஜைஸ்டு ப்ராடக்ட் ஏதாவது ஒன்று உண்மையாலுமே எனர்ஜைஸ்டாக இருந்தால் அது கருங்காலியாக கூட இருக்கலாம்.
ம்.
ஏதாவது ஒரு எனர்ஜைஸ்டு ப்ராடக்ட் வாங்கி வச்சுக்கலாம். மூணாவது கேட்டை is meant for that ring. அந்த வளையம் மாதிரி இருக்கிற அந்த அழகழகான அந்த வட்டமான பெரிய பெரிய கம்மல், வட்டமான டாலர் செயின், இந்த வட்டமான மோதிரம், அதெல்லாமே கேட்டையோட சிம்பிள். ஸோ அதை கண்டிப்பாக காது குத்தணும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் காது குத்தி விடுறதே உங்களுக்கு எனர்ஜி, இந்த அனாலிட்டிக்கல் லாஜிக்கல் திங்கிங் வந்து சூப்பராக இம்ப்ரூவ் ஆகும். ஒரு கொடையை வச்சுக்கிறதும், ஆணோ பெண்ணோ காது குத்தி ஒரு கம்மலை போட்டால் அவங்க எனர்ஜைஸ் ஆயிடுவாங்க.
ஓகே.
மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்களுக்கு பாத்ரூமில் தான் ஞானமே கிடைக்கும். அப்போது கேட்ட ஒரு வீட்டில் இருக்கனாலே, கேட்டையில் ஒரு கிரகம் இருந்தாலே அந்த லக்னத்துக்கு அந்த பாவம் சம்பந்தமான விஷயங்களை அவங்க டெசிஷன் எடுக்கணும். எந்த லக்னம் வந்தாலுமே அவங்க பாத்ரூம் வெளியே விட்டு வந்தாலே ஒரு ஸ்கிரிப்பிள் படம் தொங்க விட்டுறணும். பேடை வந்து சவுத்தில் கட்டி தொங்க விட்டுறணும். சம்மந்தம் இல்லாமல் உள்ளுக்குள்ள போனால் பாயிண்ட்ஸ் ஓடும். அவங்க உடம்புல இருந்து எப்பெல்லாம் எலிமினேட் ஆகுதோ அப்பெல்லாம் அவங்களுக்கு ஒரு க்ளூ கிடைக்கும். செக்ஸ் நடக்கும்போதும் செக்ஸ் முடியும் போதும் கேட்டைக்கு ஒரு க்ளூ கிடைக்கும். யூரின் போகும்போது மோஷன் போகும்போது ஒரு க்ளூ கிடைக்கும். உடம்புல தண்ணி பட்டு கழிவுகள் வெளியேறும் போது அவங்களுக்கு ஒரு க்ளூ கிடைக்கும், ஒரு பாயிண்ட் கிடைக்கும். சிலர்லாம் இந்த குருமந்திரமெல்லாம் உள்ள போய் ஞாபகம் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. சிலர் மறந்து போன டேபிள்ஸ் ஞாபகம் இருக்கும், சிலர் மறந்து போன ஃபார்முலா ஞாபகத்துக்கு வந்திருக்கும்.
ம்.
லைஃப்ல சொல்யூஷன் அங்கே கிடைக்கும். சம்பந்தமே இருக்காது. அந்த குளிச்சுட்டு வர அந்த 10 நிமிஷத்துக்குள்ள 10 டாட்ஸ் போயிருக்கும். அப்போ வெளியே வந்தோன்னே என்ன பண்ணுங்கன்னா அந்த டப்பு டப்பு டப்புன்னு அதில் கிறுக்கி வச்சிருங்க.
எழுதிடணும். ம்.
நாளைக்கு திருப்பி அன்னைக்கு ஃபுல்லே இருக்கட்டும், நாளைக்கு அந்த பேப்பர் பின்னால வச்சு நாளைக்கு வேற வைங்க. நீங்க சும்மா விளையாட்டு போல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, டேட்டு டைம் போட்டு வச்சிருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வுகளுக்கு அங்கே ஆன்சர் நீங்க ஆல்ரெடி எடுத்திருப்பீங்க. இப்படி ஒரு சுச்சுவேஷன் வருது, எனக்கு அங்கே ஆன்சர் இங்கே இருக்கும். ஆனால் இது பழகிறதே கஷ்டம். அவங்க பழகவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் நான் சொன்ன பாருங்க, எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணாங்கன்னு எனக்கு சொல்லட்டும் அப்புறமா. அது பழகவே அவங்களால முடியாது, அதை பழக முடியாது.
கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல போடுவாங்க.
ஸோ ஆனால் அதை பழக்கணும். அந்த அந்த விஷயத்தை அவங்க எழுதி வச்சு பழகிட்டாங்கன்னா பாத்ரூம்ல கிடைக்கிற ஞானம், ஒரு கழிவு உடம்புலேருந்து வெளியேற ஞானம். எல்லாருமே நார்மலாக செக்ஸ் வந்து செக்ஷுவல் ப்ளஷருக்குள்ளே போயிட்டு இருப்பாங்க. கேட்ட மட்டும் செக்ஸ் வைக்கும்போது பிளான் போட்டுட்டு இருப்பாங்க.
இன்டர்வியூ எப்படி கிராக் பண்ணணும், அந்த அந்த படத்தோட ஷூட்டிங் எப்படி எடுக்கணும். ஸோ அவங்க வந்து அந்த இடத்துல வேலை பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் மூளை வேலை பண்ணும். பாத்ரூம் போகும்போது எதுக்குடா எனக்கு குருமந்திரம், நான் போகிறது கக்கா போயிட்டு இருக்கேன், கக்கா போகும்போது எனக்கு எதுக்கு சமையல் ஞாபகம். ஒவ்வொரு பாயிண்டாக உங்களுக்கு வெளியே வரும். கழிவுகள் வெளியேறும் போது மிராக்கிளாக இருக்கும். இதுவும் நான் யாருமே இல்லைன்னு கேட்டு சொல்லி நான் கேட்டதே கிடையாது. அதை வந்து அவங்க தோஷமா நினச்சிக்குவாங்க. சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க, மெடிடேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க, கேஸ் போயிட்டு இருக்கும், கேஸ் பிரியும், பயந்துக்குவாங்க. நம்ம திரும்ப கடவுள்கிட்ட போனா எனக்கு கேஸ் பிரியுது.
ம்.
உனக்கு உடம்புல இருந்து ஒரு விஷயம் வெளியேறுது, உனக்கு சுழிமணி இங்கே ஓட ஆரம்பிக்குது.
வெளியில போணும்.
You are getting closely connected to them. Some வேண்டாம், எல்லாமே உடம்புல இருந்து எலிமினேட் ஆயிட்டு இருக்கு. நீ எலிமினேட் ஆகும்போது டைரக்டா யூனிவர்ஸோட கனெக்ட் ஆற. ஸோ அது தோஷம் கிடையாது. அதை எதுக்கு நீ போய் அடக்கிட்டு இருக்க?
இப்போ கேட்டைக்கு ஆகாத திசை அப்படின்னா, இந்த திசை வரும்போது நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. கண்டங்கள் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, எத்தனாவது திசையா எடுத்துக்கலாம்?
அதை நம்ம திசையை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கு தான் போகணும்.
ஓகே.
நம்ம கேட்ட நட்சத்திரம் பேசுறது சந்திரனை பத்தி.
இப்ப சில பேருக்கு கேட்டை லக்ன புள்ளியா இருக்கும்.
ஸோ
சந்திரன் வேற பக்கம் இருக்கும்.
லக்ன புள்ளியா இருந்தால் அஷ்டமாதிபதி தசை தப்புன்னு சொல்லிடுவோம். ஏன் நீயே விருச்சிகமே அஷ்டமம் தான் லைஃப்லயே. அப்போ அதனால விருச்சிகத்தை வந்து எப்பவுமே இந்த தசை பெஸ்ட், அந்த தசை பெஸ்ட்டுன்னு சொல்லி தேவையில்லாமல் நம்ம பேனிக் பண்ணவே வேண்டாங்கிறது என்னோட பர்சனல் இது. ஏன்னா லக்னாதிபதியே ஆறாம் அதிபதி.
ஆமா.
ஸோ அஷ்டமாதிபதி நட்சத்திரத்துலேயே லக்னமே விழுந்திருக்குது. அப்போ நீ பிறக்கும் போதே சந்திராஷ்டமம் தான். நீ வாழ்க்கை டெய்லி டெய்லி சந்திராஷ்டமத்தோட நீ வாழ்ந்துட்டு இருக்க, எதுக்கு போய் அஷ்டமத்து தசையெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்கணும்? ஸோ இந்த ஒரு விஷயம் கேட்டைக்கு மட்டும் பொருந்தாது. இந்த விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 பேருக்கு விருச்சிகத்துக்கு மட்டும் இந்த அஷ்டமத்தை பத்தியோ நீ எப்பவுமே ரியாக்ட் பண்ணாதன்னு சொல்றேன். நீ எதுக்கு சந்திராஷ்டமத்தை பத்தி பேசிக்கணும், நீ எதுக்கு அஷ்டமத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கணும், அஷ்டமாதிபதி பேசி யோசிக்கணும். லக்னாதிபதி ஆறாம் அதிபதி, நீ எதுக்கு ஆறாம் அதிபதி தசையை பத்தி கவலைப்படுற? பயமுறுத்துறதே 6 8 தான்.
ம்.
ஸோ உங்க லக்னத்துக்குள்ளேயே அதெல்லாம் வந்துருச்சு. ஸோ நீங்க அதை பெருசா கவலைப்பட ஒரிஜினல் அஷ்டமே நம்ம தான் அப்படிங்கும்போது அதை பத்தி கவலைப்பட வேண்டாம்.
ம். ஓகே. இவங்களுக்கான ஒரு ஃப்ளவர் மெடிசின் சஜஷன் சொல்லலாம்னா என்ன சொல்லலாம்?
ஃப்ளவரை வந்து நம்ம ஜென்ரலாக ஒரு சின்ன கேரக்டருக்குள்ள அடக்க முடியாது. ஆனாலும் சில விஷயங்கள் ஒரு ப்ரிவென்டிவாக நம்ம அவங்களுக்கு கொடுத்து பழக்கலாம். ஒன்று என்னென்னா இம்பேஷன்ஸ், IMPATIENS. இன்னொன்று வந்து செர்ரி ப்ளம். ஸோ இந்த இம்பேஷன்ஸ், செர்ரி ப்ளம், வால்நட். ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் அவங்க அடிக்ஷனுக்குள்ளே போகிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க இறங்குறாங்க போது வால்நட், இந்த ஸ்வீட் செஸ்னட் என்றைக்குமே டிவைன் கிரேஸ் வேணும். So impatiens, cherry plum, walnut, sweet chestnut. So இந்த 4 ஃப்ளவர் ட்ராப்ஸ் வச்சுக்கிறது நல்லது. ரெண்டு ரொம்ப முக்கியமானது ரெஸ்கியூ ரெமடி ஒரு பாட்டில் ஃப்ளவர் ட்ராப்ஸ் வச்சுக்கிறது நல்லது.
ம்.
ஏன்னா அவங்க திடீர்னு பேனிக் ஆவாங்க, திடீர்னு ஸ்தம்பிச்சு போவாங்க. எல்லாரும் ஸ்தம்பிச்சு நிற்கிற இடத்துல இவங்க போய் ஒன் மேன் ஆர்மியாக போய் நின்று மலையவே பிடிச்சி தூக்குற அளவுக்கு தைரியம் வந்துடும் இவங்களுக்கு. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்க எதிர்கொள்றதுக்கு வந்து ரெஸ்கியூ ரெமடி வீட்டில் எப்பவுமே ஒரு ஸ்டாக் இருக்கிறது நல்லது. டப்புன்னு ஒரு 3 சொட்டு எடுத்து வாயில போட்டு விட்டாச்சுன்னா அப்படியே சாந்தமாக ஆரம்பிச்சிடலாம்.
இது 3 டைம்ஸ் பர் டே பண்ணிக்கலாமா நம்ம?
இது வந்து கவுண்ட்டு இயர் கணக்கெல்லாம் கிடையாது, சுச்சுவேஷன் பேஸ்டு.
அப்படிலாம் கிடையாது.
நார்மலா நான் ஒரு 2 நாளா என் குழந்தை சரியில்ல. நார்மலா நான் 2 நாளா சரியில்லன்னா, அந்த 2 நாளைக்கு மட்டும் அத எடுத்தா போச்சு போதும். அது எப்படின்னா அந்த சிச்சுவேஷன் பேஸ்டு உடனே ஒரு 4 சொட்டு எடுத்து டைரக்ட்டா விட்டுறலாம். ஒரு 1/4 ஸ்பூன் தண்ணியில விட்டுறலாம். ஒரு 2 நாளைக்கு அந்த எமோஷன் போயிடுச்சுன்னா, அத நம்ம விட்டுறலாம். திருப்பி தேவைன்னா அந்த எமோஷன் வரும்போது யூஸ் பண்ணியாச்சுன்னா போதும்.
ஓகே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இது வந்து தீராத ஒரு டாபிக். ஏன்னா நட்சத்திரம்னு எடுத்தோம்னா, நம்ம வந்து ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் அத பத்தி பேசலாம். அவ்ளோ விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு கேட்டை அப்படிங்கிற ஒரு நட்சத்திரத்த பத்தி நம்ம ஒரு தெளிவான விளக்கம் குடுத்துருக்கோம்.
நான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வெறும் 10%.
ஓகே.
ஒரு நட்சத்திரத்த பத்தி நம்ம more than hours and hours பேச முடியும்.
கண்டிப்பா. இதே மாரி பாக்கி இருக்கிற 26 நட்சத்திரங்களும் நம்ம நேயர்களுக்கு ஒவ்வொரு தொகுப்பா குடுக்கலாம்.
நிச்சயமா சரிங்க.
அருமையான ஒரு கிளாரிட்டிக்கு நன்றி.
Thank you so much.